பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயஜா பஜதாம் கற்பவ்ருட்சாய நமதாம் காமதேனவே. அவர் காமதேனு அருள் பெற்றவர். காமதேனுங்கிறது 33 கோடி தேவர்களும் ஒருங்கிணைந்த ஒரு கோமாதா. அப்போ அந்த காமதேனுவின் அருள் பெற்றவர் அவர். அதாவது மாதா பிதா குரு தெய்வம். அம்மா தான் அப்பாவை காணிக்கிறார், அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து குருவை காணிக்கிறார்கள். அந்த குரு தான் தெய்வத்தை காட்டுகிறார். இப்போ குருவருள் இல்லையேல் திருவருள் இல்லை. எவனொருவன் மாதா பிதா குரு இவங்க மூன்று பேரையும் மதிக்கிறானோ அவனுக்கு நிச்சயமாக இறையருள் கிடைக்கும் என்பதுதான் அந்த ஸ்லோகத்துக்கு அர்த்தம். இந்த 4 பேரையும் மதிக்கிற ஒருவன் தான் உண்மையான பக்தன். மாதா பிதா குரு தெய்வம் இவர்களை வணங்கினாலே உலகத்தில் உள்ள எல்லா கடவுளையும் வணங்கினதாக அர்த்தம்.